ஓம் மீனாட்சி அம்மையே போற்றி! ஓம் அங்கையர்க்கண் அம்மையே போற்றி! குங்கும நாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி! பல்லவ நாட்டினில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி! பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி! பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி! குங்கும நாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி! பல்லவ நாட்டினில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி! பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி! பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி! சொக்கர் எப்பவும் சொக்க கொஞ்சிடும் பாண்டியன் மண்மகளே! எங்கள் வீட்டினில் என்றும் வீசிடும் தென்றல் நீயே! பச்சை பைங்கிளி பட்டு கைகளில் ஏந்திய பூந்தளிரே! எந்தன் வாழ்க்கையும் உந்தன் கைகளில் தஞ்சம் தாயே! வாவா வரலக்ஷ்மி அருள் செல்வம் நீயே! வாவா வரலக்ஷ்மி அருள் செல்வம் நீயே! பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி! குங்கும நாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி! பல்லவ நாட்டினில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி! பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி! பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி! உந்தன் மந்திரம் இங்கே தங்கிடும் அந்நியர் ஓதுகிறார்! எந்த காலமும் எந்த தேசமும் உன்னை போற்றும்! தங்கள் மேரியும் அன்னை மாரியும் ஒன்றென வாழுகிறார்! எல்லார் பாஷையும் எல்லா பூஜையும் உன்னை சேரும்! வேண்டும் வரம் யாவும் தரும் தெய்வம் நீயே! வேண்டும் வரம் யாவும் தரும் தெய்வம் நீயே! பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி! குங்கும நாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி! பல்லவ நாட்டினில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி!
பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி! பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி! குங்கும நாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி! பல்லவ நாட்டினில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி! பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி! பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்யலஹரி!